கொட்டகையிலிருந்து கோட்டைக்கு.
அரிதாரம் பூசும் ஆளுமைகள் அரசியல் அதிகாரம் பெறுவது குறித்த ஆய்வுத் தொடரில் இன்று எம்ஜியார்.
கொட்டகையிலிருந்து கோட்டைக்கு.
ஏர்பூட்டித் தோளில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து, ஏர்பூட்டித் தோளில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து போராடும் காலம் எல்லாம் போனதம்மா. எல்லோர்க்கும் யாவும் உண்டு என்றாகும் காலம் இன்று நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா. விடியும் வேளை வரப்போகுது, தர்மம் தீர்ப்பை தரப்போகுது, நியாயங்கள் சாவதில்லை என்றும் நியாயங்கள் சாவதில்லை. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே.
தனது ஆட்சி எப்படி இருக்கும் என்று எம்ஜியார் இப்படி கூறுகிறார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைக்கும் அரசு சமுதாயத்திலே உயர்வு தாழ்வை ஒழிக்க பாடுபடும். ஜாதியினாலே மதத்தினாலே பேதங்கள் கற்பித்து மக்களிடையே பிளவை ஏற்படுத்துகின்ற மூட நம்பிக்கைகளை அகற்ற பாடுபடும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சமய நெறியை கடைபிடிக்கும். சமுதாயத்தினாலும் பொருளாதாரத்தினாலும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை சமுதாயத்திலும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் அரசியலிலும் உயர்த்த பாடுபடும். தொழிலாளர்களின், விவசாய பெருங்குடி மக்களின், கைத்தறி நெசவாளர்களின் வேதனையை போக்க உழைக்கும். சக்திக்கேற்ற உழைப்பு, தேவைக்கேற்ற வசதி என்ற சமதர்ம பொருளாதார சித்தாந்தத்தை நோக்கி திட்டங்கள் தீட்டப்படும்.
இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஆஹா.
எம்ஜிஆரின் திரைப்பட நிழல் ஆளுமையையும் அவர் சினிமாவில் பேசிய வசனங்களையும் வாயசைத்த பாடல்களையும் மேடையில் முழங்கிய பேச்சுக்களையும் தொடர்ந்து எம்ஜியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை தமிழகத்தின் முடிசூடா மன்னனாக திகழ்ந்தார்.
கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீர தியாகங்களை ஏற்றிட வேண்டும். கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீர தியாகங்களை ஏற்றிட வேண்டும். புரட்சியிலே சரித்திரத்தை மாற்றிட வேண்டும், பொது உடைமை சமுதாயம் மலர்ந்திட வேண்டும். புரட்சியிலே சரித்திரத்தை மாற்றிட வேண்டும், பொது உடைமை சமுதாயம் மலர்ந்திட வேண்டும்.
எம்ஜிஆரின் ரசிகர்களை பொறுத்தமட்டிலும் எம்ஜியார் ஆட்சி தமிழகத்தின் பொற்காலம். அவர் இன்றைக்கும் வாழும் தெய்வமாக, கலங்கரை விளக்கமாக ரசிகர்களின் இதயங்களில் குடியிருப்பதாக அவரது ரசிகர்கள் நம்புகின்றனர்.
காரணம், எம்ஜியார் தமிழர்களுக்கு விடியலாக வந்ததாக அவரின் ரசிகர்கள் இன்றும் நம்புகின்றனர். எம்ஜியார் லண்டன் பிபிசிக்கு வழங்கிய பேட்டியில் தான் ஒரு தமிழன் என்பதை இப்படி அழுத்தமாக பதிவு செய்கிறார்.
முதன் முதலாக நான் எழுத படிக்க தெரிந்த மொழி தமிழ். நான் அறிவு வந்த பருவம் முதல் பார்த்து கொண்டு பழகிக் கொண்டிருக்கின்ற மக்கள் தமிழ் மக்கள். என் உடம்பிலே இத்தனை ஆண்டுகளாக குருதி வளர்ந்திருக்கிறது, சூடேறிக் கொண்டிருக்கிறது, சூடு தணியாமல் இருக்கிறது என்றால் நான் வளர்ந்திருக்கிறேன், வாய்ப்பு பெற்றிருக்கிறேன் என்றால் தமிழ் கூறும் நல்லுலகம் தந்த வாய்ப்பாகும். ஆகவே அந்த தமிழ் உலகத்திற்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் என்னை அறியாமலே என்னை உந்தி தள்ளிக் கொண்டிருக்கிறது.
எம்ஜிஆரின் ஆட்சி குறித்து பேராசிரியர் எம் எஸ் எஸ் பாண்டியன் கூறும்போது,
அவருடைய பதினொரு ஆண்டு கால ஆட்சி சந்தேகமின்றி தமிழகத்தின் இருண்ட காலம். தமிழக பொருளாதாரம் தொடர்ந்து மந்தமாகவே இருந்தது. போலீஸ் அராஜகம் அதிகரித்தது. பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டது. நாயக்கர் வழிபாடு ஊக்குவிக்கப்பட்டது. எம்ஜிஆரின் முக்கிய ஓட்டு வங்கியாக இருந்தும் ஏழைகள் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களின் பொருளாதார சூழலில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. மாறாக ஒரு குறிப்பிட்ட சாரார் மேலும் மேலும் பயனுற்றனர். மொத்தத்தில் எம்ஜிஆரின் அரசியல் வெற்றி தமிழகத்தின் தோல்வி
என்று எம் எஸ் எஸ் பாண்டியன் குறிப்பிடுகிறார்.
வாழ்ந்தவர் கோடி கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
தனது ஏழ்மை நிலை காரணமாகவே திரைத்துறைக்கு வந்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை வானொலிக்கு வழங்கிய பேட்டியில் எம்ஜியார் கூறுகிறார். அரசியல் மூலம் தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய வந்ததாக எம்ஜியார் பின்னர் கூற ஆரம்பித்தார். அது மட்டுமல்ல, ஏன் நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்றும் எம்ஜியார் இலங்கை வானொலி பேட்டியில் கேள்வி எழுப்புகிறார்.
வருவாய் தேவை என்ற நிலைமையும் புகழ் கிடைக்க வேண்டும் என்ற வைத்தியர்கள் தொழில்களில் ஈடுபட்டிருப்பவர்கள் அரசியலில் கலந்து கொண்டிருந்தும் தங்கள் தொழில்களை சரிவரச் செய்ய முடிகிறது என்றால் நடிகர்கள் மட்டும் ஏன் அரசியலில் பங்கு கொள்ள முடியாது? ஆனால் தீவிரமாக அரசியலில் அரசியல்வாதியாக மாறி அரசியலில் ஈடுபட்டு அதிலே பங்கு கொள்ள முடியுமா என்றால் அது அவரவருடைய சூழ்நிலையும் துணிவையும் பொறுத்தது என்றுதான் சொல்ல முடியும்.
உண்டு உண்டு என்று நம்பிக்காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
எம்ஜியார் சாதுரியமாக பயன்படுத்திய திரைப்பட வியாபார வெற்றியை, குறிப்பாக அரசியல் ஆதாயத்திற்காக அவர் தனக்காக வடிவமைத்த எம்ஜியார் ஃபார்முலா என்ற இந்த திரைச்சூத்திரத்தைத்தான் இன்றைய சூப்பர் ஸ்டார் ரஜினி முதல் இளைய தளபதி விஜய் வரை ஒவ்வொரு நாயகனும் தொடர்ந்து பின்பற்றுகின்றனர். இவை எப்படி என்பதை தொடரும் நிகழ்ச்சிகளில் அலசுவோமா?
அடுத்த நிகழ்ச்சியில்
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
முன்னாள் நடிகரும் இன்றைய தமிழக முதல்வருமான ஜெயலலிதா குறித்து பேசுவோம்.
கொட்டகையிலிருந்து கோட்டைக்கு.
ஒலித்த குரல்கள் Mahendrarajah Praveenan மற்றும் Kanthimathi Thinakaran. எழுத்து மற்றும் ஆய்வு தாமு. நிகழ்ச்சி தயாரிப்பு ரைசல்.